மகர ராசிக்காரர்களுக்கு ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கார், பெரிய யோகத்தை தருவார். காது மூக்கு தொண்டை அசிடிட்டி பார்த்துக்கணும், கழுத்து பகுதி பார்த்துக்கணும். அதே போல் கர்ப்பஸ்திரிகள் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு கொள்வார்கள். வீடு நிலம் இதெல்லாம் சாதாரண விஷயமாயிடும். எப்படி பணம் புரட்டுறீங்கன்னு மற்றவங்க பிரமிப்பாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு யாருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் பற்றி நம்ம கூட பேசுவதற்காக யதார்த்த ஜோதிடர் ஷெல்வி சார் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
மகர ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட வருஷமா அமைய போகுது சார்?
மகர ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்களுக்கு பிள்ளையார் வழிபாடு, பெரிய அளவுக்கு பிள்ளையார் பட்டி போகிறது, காணிப்பாக்கம் போகிறது, இந்த விநாயகர் வழிபாடு செய்ய செய்ய அனுகூலம் காணப்படும். மகர ராசிக்காரர்களுக்கு ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கார், பெரிய யோகத்தை தருவார். அதே சமயம் ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் இந்த குரோதி வருடத்தில் இருக்கனால காது மூக்கு தொண்டை அசிடிட்டி பார்த்துக்கணும், கழுத்து பகுதி பார்த்துக்கணும், எக்ஸசைஸ் கண்டிப்பாக செய்யணும். பிள்ளைகளுடைய கோபதாபம் பா பார்க்கக்கூடாது. பிள்ளைகளுடைய அரவணைத்து கொள்ளணும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் ஒரு கண்ணு வைத்து கொள்வது மகரத்துக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் கர்ப்பஸ்திரிகள் அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மருத்துவத்தினுடைய அட்வைஸை மீறக்கூடியவர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். கண்டிப்பாக அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பதாவது பாடலும் எழுபத்தஞ்சாவது பாடலும் படிப்பது உத்தமமான பலனை மகரத்துக்கு ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு கொள்வார்கள். சுபகாரியங்களெல்லாம் டக்குன்னு நிறைக்கும். வீடு நிலம் இதெல்லாம் சாதாரண விஷயமாயிடும். ஏற்கனவே வீடு இருந்தவங்க கூட ரெண்டாவது வீடு வாங்குறது, ரெண்டு வீடு இருந்தவங்க மூணாவது வீடு வாங்குறது, விவசாய நிலங்கள் வாங்குறது, அது உங்கள் வீடை சுற்றி பக்கத்திலே கிடைக்கிறதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். எப்படி பணம் புரட்டுறீங்கன்னு மற்றவங்க பிரமிப்பாக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். கேட்ட வங்கி உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார்கள். உறவுகளில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும், நம்பிக்கை ஏற்படும். சுருண்டு சுருண்டு சோஃபாலே படுத்திருந்தவங்க, வீடியோ பார்த்துன்னு இருந்தவங்க, சோசியல் மீடியாவிலே இருந்தவங்க, ரீல்ஸ் பார்த்துருந்தவங்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்காது. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தத்தில் ஏற்படும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ராசிகளில் மகரமும் வருவதுதான் ஆச்சரியத்தின் உச்சமாக இருக்கும். நல்ல காலகட்டம், நல்ல நேரம், சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் இந்த காலகட்டத்தில் சிற்றின்ப நாட்டம், ஈவினிங் ஆனால் போய் சரக்கு கடையில் உட்கார்றது, காலையிலானா ஃப்ரெண்ட்ஸோட போய் உட்காருதுன்னு இந்த ஒரு வருஷத்தை கெடுத்துக்காதீங்க. ஏன்னா அற்புதமான திட்டங்களை போடுங்கள், அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை, துணைவியார், பெற்றோர், பெரியோர், நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள் என்று சுற்றி ஒரு நல்ல வட்டத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா அற்புதமான அமைப்பு இருக்கும். சுற்றி ஒரு தீய வட்டத்தை ஏற்படுத்திங்கன்னா இந்த நல்ல நேரத்தில் தீய வட்டம் கொஞ்ச நாள் இருக்கும். ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பிரச்சனையில் மாட்டக்கூடிய அமைப்பு மகரத்துக்கு ஏற்படும். சனி இன்னும் முழுமையாக விடுபடலை என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. எல்லா ராசிக்காரங்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் உள்ள ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு இப்போ வருது. ஏப்ரல் பதினாலுக்கு வந்தாலும் மே மாதம் ஒன்றாம் தேதியே குரு பெயர்ச்சி வருது. ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களை Temple Xpress நேயர்கள் பார்த்துருப்பாங்க. முதலில் Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ பொது பலனாக பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா எல்லாமே ஏப்ரல் பதினாலு, அதாவது தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா பிரபவிலிருந்து அக்ஷயம் என்று அறுபது வருடத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கணித்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு. ஏதோ தமிழ் புத்தாண்டுன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நினைக்கிறத மட்டும் தயவுசெய்து விட்டுருங்க. தமிழ் புத்தாண்டு என்பது உலகத்திற்கே சேர்த்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து கணித்திருக்கார்கள். இந்த அறுபது ஆண்டு காலம் திருப்பி திருப்பி வரும். இந்த அறுபது ஆண்டு காலத்திற்கு உண்டான பலனை ஒவ்வொரு ஆண்டும் அது அந்த அந்த ஆண்டுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு தான் அதற்கு உண்டான வெண்பாக்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தைகள் தான் இந்த தமிழ் புத்தாண்டில் இருக்கும். இப்போ நம்ம பேசி கொண்டு இருக்கிறது வந்து இந்த குரோதி வருடம் என்பது முப்பத்தெட்டாவது வருடம், அறுபது வருடத்தில். நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கிறது சோபகிருது வருடம் முப்பத்தி ஏழாவது வருடம். இந்த சோபகிருதம் முடிந்து முப்பத்தெட்டாவதாக குரோதி வருடம் பிறக்கின்றது தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக பார்க்குறோம். அந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஏப்ரல் பதினாலு என்று கணக்கில் கொண்டாலும் சூரியன் மேஷத்துக்கு வருவதை தான் நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கணக்கில் கொண்டார்கள். அப்படி சூரியன் மேஷத்துக்கு வருவது பார்த்தீர்கள் என்றால் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு எட்டு இருபத்தாறுக்கு சூரியன் மேடத்துக்கு வருகிறார். எனவே பதிமூணாம் தேதி இரவே தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஆரம்பிப்பதாக தான் ஜோதிட சாஸ்திரத்தில் காணப்படுகிறது. ஆனால் பொதுவாக ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கணக்கு கொண்டார்கள். சித்திரையில் ஆரம்பித்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாதங்களை நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கொண்டுட்டாங்க. அதில் வந்து ஆங்கிலத்தை பார்த்திங்கன்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர். ஸோ சித்திரை என்பது வேறு ஒன்றுமே இல்லை, மேஷத்தில் சூரியன் வரக்கூடிய காலகட்டம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனியோடு முடித்து கொள்வார்கள். இது முடித்து கொள்வது வந்து எப்போ சித்திரைக்கு வருவதோ அந்த காலகட்டம் நம்ம முன்னோர்கள் அது தமிழ் புத்தாண்டாக சிறப்பாக ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடுகிறார்கள். அதே தான் பஞ்சாங்கம் கொண்டு வருகிறது. அந்த தமிழ் புத்தாண்டில் கூட அறுபது ஆண்டுகளாக பிரித்து விட்டார்கள், பிரபவ முதல் அக்ஷயம் வரை. அந்த பிரபவம் ஒன்று ஆரம்பித்தால் அக்ஷயம் வந்து அறுபதாவது ஆண்டாக இருக்கும். அந்த அறுபது ஆண்டுகளுக்குள் ஒரு ஒரு ஆண்டாக பார்க்குறச்சு இப்போ நம்ம முப்பத்தி ஏழாவது ஆண்டாக இருக்கக்கூடிய சோபகிருது வருடத்தில் பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக முப்பத்தெட்டாவது வருடமாக முப்பத்தெட்டாவது ஆக இருக்கக்கூடிய குரோதி வருடத்தில் நாம் உள்ளே நுழைகிறோம் என்பதுதான் தமிழ் புத்தாண்டு. குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது பஞ்சம் இருக்கும் என்பது பொது விதி, மக்கள் கொள்ளையடிப்பார்கள் என்பது அடுத்த விதி. மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா என்ன பிரச்சனை? பணம் இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது. இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வேலை வாய்ப்பு கஷ்டப்படும். அதே சமயம் சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் கணக்கில் கொண்டு சனி வந்து கும்பத்தில் ஏற்கனவே இருக்கிறார், ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார், கேதுவானவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கின்ற சமயத்தில் புதன் வீடான கன்னியில் இருக்கிறார். கேதுவுக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு மே ஒன்றாம் தேதியிலிருந்து ஏற்படும். அப்போ என்ன ஆகும்னா ஆன்மீக தேடல் அதிகமாகும். கோயில் இல்லை சாமி இல்லைன்றவங்களே தேடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த அளவு பிரச்சனைகள் ஏற்படும், நெருப்பால் பாதிப்புகள் ஏற்படும், வறட்சி ஏற்படும், பூகம்பங்கள் எல்லா ஊரையும் நா நாசம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் வந்து வந்து விவசாய பொருள்கள் விலை ஏறும். விவசாயிகளுக்கு அது பலன் இருக்கான்னு எனக்கு தெரியாது, நடுவில் இருக்கிற புரோக்கருங்களுக்கு இருக்கும். ஏன்னா விவசாயத்தினுடைய வீழ்ச்சி ரொம்ப இருக்கும். அதனால் அதை அதை வந்து மீடியேட் பண்ணி புரோக்கரேஜ் பண்ணி மிடில் மேனாக இருக்கக்கூடியவங்களுடைய வளர்ச்சி தான் பிரமிப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது வந்து நெருப்பால் பிரச்சனைகள் காணப்படுகிறது. வேலை வாய்ப்புகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மருத்துவத்துறையில் பெரிய மாற்றங்கள் வரும். ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு குரு வருவதனால் மருத்துவத்துறையில் பெரிய அதிசயங்கள் ஏற்படும். பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்துகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அசுர வீட்டில் குரு வருவதனால் பகை வீட்டுக்கே வரார். அதனால் இப்போ நம்ம போகிறோம், ஒரு பத்திரிக்கை எடுத்துகிட்டு போனால் கூட நமக்கு வேண்டாதவங்க வீட்டில் ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு கூட அவங்க காஃபி குடிக்காமல் எப்படி கிளம்ப முடியும்னு தான் பார்ப்போம். ஸோ குரு வந்து ஒரு வருஷம் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரோதி வருடம் இருக்கிறது. இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது வாக்கியத்தின்படி எந்த பயிற்சியும் இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வந்து குரோதி வருடத்தில் நமக்கு என்ன முக்கியமாக பார்க்கணுன்னா சனி சொந்த வீட்டில் இருக்கிறனால நியாயவான் நீதிவான் நீதியை நிலைநிறுத்த பார்ப்பான். தலைவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை காட்டுவான். பிரசித்தி பெற்ற மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் கார்ப்பரேட் சாமியார்களெல்லாம் அதீத கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தேகாரோக்கியமாக இருக்கட்டும், எதிரிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா மதத்திலும், ஏதோ இந்து மதத்துக்கு மட்டும் கிடையாது. அதே போல் வந்து பிரபலமான தலைவர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், எல்லா முதல்வர்கள், பெரிய லீடர்கள், பெரிய சினிமா ஸ்டார்கள், மியூசிக்கில் இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸில் இருப்பவர்கள், இள வயதாக இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். எதிரிகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை உபத்திரம் பண்ணுமோ, ஊட்டியில் வந்து நீ பாட்டு கட்டிக்கினே இரு, ஒன்று ஒன்றா எல்லாமே பழுக்குன்னு பொழந்துச்சுன்னா எங்கே போய் கட்டுவ? எல்லாம் உள்ளே தான் போகணும். கொடைக்கானலாக இருக்கட்டும், ஏலகிரியாக இருக்கட்டும், அதே போல் வந்து ஏற்காடாக இருக்கட்டும், எல்லா மலைகளிலும் வந்து இந்த வாட்டியெல்லாம் வந்து வரக்கூடிய சேதங்கள் வந்து நிரந்தரமான ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருப்போம். ஏன் குரோதி வருடத்தில் பஞ்சம் பஸ் பிரச்சனை இருக்கும், பட்னி இருக்கும், மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா, பொது பலனில் குரோதி வருடத்தில் ஆதாயம் விரயம்னு பிரிப்போம். அந்த ஆதாயத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு தான் ஆதாயமாக காட்டுது, விரயம் எழுபத்தொன்று இருக்குது. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. நாற்பத்தேழு எங்கே இருக்குது, எழுபத்தொன்று எங்கே இருக்குது? கிட்டத்தட்ட இருபத்தி நாலு அதிகமாக இருக்குது விரயத்தில். இருபத்தி நாலு பாயிண்ட் அதிகமாக இருந்தால் அப்போது எல்லாமே விரயம்னா மக்கள்கிட்ட எங்கே பணம் இருக்கும்? அதுதான் அதனுடைய சூட்சமம். ஆதாயம் நாற்பத்தேழு தான், விரயமாக இருக்கிறது எழுபத்தி ஒன்று. ஸோ செலவுகள் மட்டும்தான் இருக்குது, வருமானமே இல்லை. மக்கள் என்ன பண்ணுவான்? குடும்பத்தை நடத்த வேணாவா? அதனால் இந்த குரோதி வருடத்தில் பெரிய பெரிய கடன்லாம் வந்து வீடு நிலம் அது இது எல்லாம் வாங்கிக்கிங்க. கொஞ்சம் பணத்தை சேமித்து வச்சுக்கிங்க, அது ரொம்ப முக்கியம். இதுவரை குரோதி என்ற தமிழ் வருடத்தின் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களும் அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளையும் பார்த்தோம். இந்த தெய்வ வழிபாடும் அந்த மந்திரத்தை உச்சாரணை செய்வதன் மூலியமாக, கேட்பதன் மூலியமாக Temple Xpress நேயர்களுக்கு அனைவருக்கும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லா வல்ல ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.